இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ள பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ள பெருக்கு வந்து அனைவரையும் அடித்துச் செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டு விடப்படுவார். இருவர் திரிகையில் மாவரைத்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Iraimahan Catholic Tv யினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். திருவருகை காலம் கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாட்டு ஆண்டின் தொடக்க காலம். இந்த திருவருகை காலத்திலே நம் ஆண்டவர் இயேசுடைய இரண்டாம் வருகைக்காகவும் முதல் வருகைக்காகவும் நம்மையே நாம் தயார் செய்ய சிறப்பாக அழைக்கப்படுகிறோம்.
தயார் செய்வது என்று சொன்னால் நம்முடைய தவறுகள், குற்றங்கள், பலவீனங்கள் இவைகளையெல்லாம் நாம் சரி செய்து கடவுளுக்கு உகந்தவர்களாக நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். இயேசுடைய இந்த வருகைக்கு நம்மையே நாம் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் எப்படி தயார் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். முதலில் விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். மானிட மகனுடைய வருகை என்பது எப்பொழுது இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. எனவே எப்பொழுதும் விழிப்பாயிருங்கள், எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு இவைகள் அனைத்தையும் தவிர்த்து நாம் இந்த திருவருகை காலத்திலே கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வருகை, இரண்டாம் வருகை இருக்கிறது என்று நாம் நம்பிக்கையிலே அறிக்கையிடுகிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தார், மீண்டும் வருவார் என்று சொல்லி நாம் அறிக்கையிடுகிறோம். நம்பிக்கை அறிக்கையிலே அவருடைய இரண்டாம் வருகையில் நம்பிக்கை வைப்பதாக நாம் அறிக்கையிடுகிறோம். எனவே இந்த நாளிலே ஆயத்தமாயிருப்போம், விழிப்பாயிருப்போம். அந்த வருகையினுடைய காலத்தை எடுத்து சொல்லுக சொல்லக்கூடிய வேளையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோவாவின் காலத்தை நினைவுபடுத்துகிறார். பழைய ஏற்பாட்டு மா மனிதர்களில் மிக முக்கியமானவர் நோவா. அவர் வாழ்ந்த காலத்திலே ஒரு கூட்டம் தான் தோன்றித்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாமல் கூடா ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நோவாவும் அவருடைய குடும்பமும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே ஆண்டவர் இந்த நோவாவிடத்திலே பேசுகிறார், இந்த மண்ணுலகை நான் அழிக்கப் போகிறேன், நீயும் உன் குடும்பமும் தப்பித்து கொள்ள வேண்டும். நாற்பது இரவும் நாற்பது பகலும் பெரும் மழையை பெய்யச் செய்ய இருக்கிறேன் என்று எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவும் இந்த நாளிலே இதே போன்று ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கிறார். ஆயத்தமாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், ஏமாந்து போய்விடாதீர்கள், ஆயத்தமின்றி இருந்து விடாதீர்கள். கிறிஸ்துடைய வருகைக்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். நோவா கடவுளுடைய எச்சரிக்கையை உணர்ந்து உலர்ந்த தரையிலே ஒரு பெரிய பெட்டகத்தை கடவுள் சொன்னது போல செய்து முடிக்கிறார். ஊரில் உள்ள மற்றவர்களெல்லாம் நோவாவை கேலி செய்திருப்பார்கள். ஊருக்குள்ளாக ஒருவன் பெட்டகம் செய்கிறான், மழையாவது வெள்ளமாவது என்று ஏளனமாய் பேசியிருப்பார்கள். நாமும் கிறிஸ்துடைய வருகையை குறித்து பேசினால் கிறிஸ்து மீண்டும் வருவாரா என்று ஏளனம் செய்வதுண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு பெட்டகம் செய்த நோவாவும் அவருடைய குடும்பமும் அவரோடு கூட விலங்குகள் பறவைகள் எல்லாம் அந்த பெரும் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவன. நாமும் நோவாவைப் போல ஆண்டவருடைய வார்த்தையை புரிந்து கொள்வோம், விழிப்பாயிருப்போம், ஆயத்தமாயிருப்போம். கடவுளுடைய வருகைக்கு எப்பொழுதும் நாம் தயாராக இருப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். அவருடைய அந்த தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு, அவருடைய இந்த இரண்டாம் வருகைக்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே முக்கியம். எனவே இந்த நாளிலே, இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்திலே நாம் எல்லா நிலைகளிலும் விழிப்பாயிருப்போம். ஏமாந்து போக வேண்டாம், ஆயத்தமாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, இந்த திருவருகை காலத்திலே, உம்முடைய வருகைக்காக தயார் செய்யக்கூடிய காலத்திலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் சொன்னது போல நாங்கள் ஆயத்தமாக இருக்க, விழிப்பாயிருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக.
எங்களுடைய தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நாங்கள் முழுமையாக விடுதலை பெற உதவி செய்யும் இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே உம்முடைய திருக்கரத்தினால் அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. மீண்டுமாய் அவர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவே ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியை சமாதானத்தை கொடுப்பீராக. எங்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதியும், பொருளாதார நலன்களை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கிடக்கிறார்கள். நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக இன்றே நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், முயற்சிகள் அனைத்தையும் ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, இதோ இந்த நாளில் உம்முடைய கனிகள், கொடைகள், வரங்கள் அனைத்தையும் எங்களுக்கு கொடுத்து நீர் நிரப்புவீராக. எங்களை உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தினால் வழி நடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருப்பதாக. எங்களுடைய பணித்தலங்களிலே, நாங்கள் செல்லக்கூடிய இடங்களிலே நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் வெளிநாடு செல்ல வேலை வாய்ப்பிற்காக, படிப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சிறப்பாய் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.